Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதிவில் நூல்களும் நூலாசிரியர்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக இரவு என்ற சொல் இடம்பெறும் நூல்களும் நூலாசிரியர்களும். ஓர் இரவு அண்ணா, ஓர் இரவு அண்ணா. எச்சில் இரவு சுரதா, எச்சில் இரவு சுரதா. எச்சி சுரக்கும். இந்த மாதிரி சில இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வச்சுட்டோம்னா நம்ம தேர்வில் வந்து தெளிவாக விடை எழுதுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அன்று இரவு புதுமை பித்தன், அன்று இரவு புதுமை பித்தன். அது மாதிரி கயிற்றிரவும் புதுமை பித்தன் தான். முதலில் இரவு ஆதவன், முதலில் இரவு ஆதவன். இரவில் ஜெயகாந்தன். இரவில் உட்கார்ந்து படித்தா ஜெயம் வரும். அந்த மாதிரி சும்மா ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன் இல்லையா? நம்ம அதிகாலையில் எழுந்து படிக்கிறது தான் நல்லது. ஷார்ட்கட்டுக்காக இல்லையா? இரவுலாம் உட்கார்ந்து படித்தோன்னா ஜெயம் வரும். ஜெயகாந்தன். இரவு வரவில்லை வாணிதாசன், இரவு வரவில்லை வாணிதாசன். கயிற்றிரவு புதுமை பித்தன், கயிற்றிரவு புதுமை பித்தன். இன்றிரவு பகலில் கவிக்கோ, இன்றிரவு பகலில் கவிக்கோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாசல் என்று சொல் இடம்பெறும் நூல்களும் நூலாசிரியர்களும். மலைவாசல் சாண்டில்யன், மலைவாசல் சாண்டில்யன். வார்த்தை வாசல் சுரதா, வார்த்தை வாசல் சுரதா. அப்போ நம்ம ஏற்கனவே ஷார்ட்கட் பார்த்தாலும் எச்சில் இரவு சுரதா அப்படின்னு இப்போ வாயிலிருந்து தான் வார்த்தை வரல, அப்போ அது தொடர்பானது ஞாபகம் வச்சுக்கலாம். எச்சில் இரவு சுரதா, வார்த்தை வாசல் சுரதா. வாடிவாசல் சீசு செல்லப்பா, வாடிவாசல் சீசு செல்லப்பா. அடுத்து விஜயம் அப்படிங்கிற சொல்லி இடம்பெறக்கூடிய நூல்கள் நூலாசிரியர்களும். மான விஜயம் பரிதிமாற் கலைஞர், மான விஜயம் பரிதிமாற் கலைஞர். மதுரா விஜயம் கங்காதேவி, மதுரா விஜயம் கங்காதேவி. கமலா விஜயம் வாவேசு ஐயர், கமலா விஜயம் வாவேசு ஐயர். அடுத்து காரி என்ற சொல்லி இடம்பெறக்கூடிய நூல்களும் நூலாசிரியர்களும். வேலைக்காரி அண்ணா, ஓரிரவு அண்ணா பார்த்தோம். இங்கே வந்து பாருங்கள், வேலைக்காரி அண்ணா. பூக்காரி நா பிச்சைமூர்த்தி, பூக்காரி நா பிச்சைமூர்த்தி. அடுத்து நாட்டியக்காரி வள்ளிக்கண்ணு, நாட்டியக்காரி வள்ளிக்கண்ணு. அடுத்து பாருங்கள், நாடகக்காரி கல்கி, நாடகக்காரி கல்கி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.